காரில் நீங்கள் போகிறீங்க, திண்டிவனத்தில் இறங்குறீங்க, அங்கே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறீங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சர்வர் வந்து கையை வைக்கிறான், தட்டில் க பில்லை வைக்கிறான். பில்லை வந்த உடனே நீ அவங்களுக்கு டிப்ஸு கொடுக்குற பழக்கம் உண்டா?
உண்டு பஸ்.
எவ்வளோ கொடுப்பீங்க?
Twenty rupees.
Twenty rupees, பத்து ரூபா வச்சுக்கலாமே. அங்கே உள்ள கார் பார்க்குறேன்னு அவனுக்கு எவ்வளோ வைப்பீங்க?
Ten rupees.
Ten rupees. இருபது ரூபா வேண்டாம், டென் ருபீஸாக வச்சுக்குவோம். சரி, திருப்பி நீங்கள் மெட்ராஸ்லாம் போயிட்டு அப்படியே மாமியார் குடும்பத்தை போய் பார்ப்போன்னு சொல்லி வேலூர் போகிறீங்க. போயிட்டு இருக்கும்போது மதியம் ஒரு இடத்துல சாப்பிட்றீங்க. சாப்பிட்டுட்டு அங்கே எவ்வளோ டிப்ஸ் கொடுப்பீங்க?
அங்கேயும் அது போல் தான்
அங்கேயும் அப்படி கொடுப்பீங்க. சரி, அங்கேருந்து போகும்போது மாமியார் வீட்டை போய் பார்க்க ரொம்ப கஷ்டமாகி போச்சு, மணி பதினொன்று ஆகி போச்சு. அங்கே ஒரு டிஃபன் சாப்பிட்றீங்க. பிரைஸ் கா பரோட்டா கிரோட்டா சிக்கன் கிக்கன்லாம் வெளுத்து கட்டுறீங்க. சிஸ்டரை மறந்துட்டீங்க. Praise God. இப்போ எவ்வளோ டிப்ஸ் கொடுப்பீங்க?
அப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி.
சூழ்நிலைக்கு ஏதாலும் கொடுப்பார். பத்தும் கொடுப்பார், இருபதும் கொடுப்பார். பில் எப்படியோ அப்படி கொடுப்பார். அவ்வளோதான். இது வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் போயிட்டு வரலாம். கத்திருக்கு. அப்போ காலைல சாப்பிட்டா பத்து ரூபா, மதியம் சாப்பிட்டா பத்து ரூபா, இருபது ரூபா. நைட்டில் சாப்பிட்டா சொல்லுமா, நைட்டில் சாப்பிட்டா சொல்லுங்கள், நைட்டில் சாப்பிட்டா எவ்வளோ டிப்ஸ் கொடுக்கணும் சொல்லுங்கள். கூட கொடுக்குறவங்களும் இருக்கிறீங்க, கூட கொடுக்குறவங்களும் இருக்க. நானும் அப்படி தான் கூட கொடுக்குறவனா இருப்பேன். ஸ்தோத்திரம். அப்போ மூணு வேளை சாப்பிடும்போது வெளியே ஹோட்டலில் போய் சாப்பிட்டா ஒரு முப்பது ரூபா டிப்ஸ் கொடுக்க உங்களுக்கு டேலண்ட் இருக்கு இல்லையா? கரங்களை தட்டுங்க. அப்போ வருஷம் முழு, மாதம் முழுவதும், வாரம் முழுவதும் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கொடுப்பாரு? தொள்ளாயிரம் ரூபா கொடுப்பாரு. சரி, என்ன இல்லை என்ன என்னதான் சொல்ல போறாரு பார்த்துட்டு இருக்கிறீங்க? ஆ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ என்ன சொல்ல போகிறாரு பாஸ்டர், என்ன பார்க்குறாரு? ஒரு வீட்டில் அஞ்சு பேர், ஒரு வீட்டில் அஞ்சு பேர் சிஸ்டர், உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் சிஸ்டர். நம்ம சேப்பலத்தை சிஸ்டர் கூப்பிடவே மாட்டேங்கிறோம். உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் சிஸ்டர், காலைல அஞ்சு பேர் சாப்பிட்றாங்க, ஐம்பது ரூபா டிப்ஸு உங்களுக்கு கொடுக்கணும். மதியம் அஞ்சு பேர் சாப்பிட்றாங்க, அதுக்கு ஐம்பது ரூபா டிப்ஸ் கொடுக்கணும். நைட்டில் அஞ்சு பேர் சாப்பிட்றாங்க, பதினஞ்சு பேர் சாப்பிட்றாங்க உங்கள் வீட்டில், நூற்றம்பது ரூபா டிப்ஸ் கொடுக்கணும். மாதம் எவ்வளோ ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு?
ரொம்ப சிம்பிள் மேக்ஸு. பத்து மாதத்துக்கு நாற்பத்தஞ்சு, ஒரு ஒம்பது ஐம்பத்தி நாலு. ஷார்ட்டாக பெருக்கணும். பத்து மாதத்துக்கு நானூற்றி நாலாயிரத்தி நாற்பத்தஞ்சு, ப்ரைஸ் காட், நானூற்றம்பது ரூபா நாற்பத்தஞ்சாயிரம், ஒரு ஒம்பது ஐம்பத்தி நாலு. நாற்பது வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? தலை சுத்துதா? நாற்பது வருஷத்துக்கு என்னாச்சு? என்னய்யா இருங்க, கொஞ்சம் இருங்க. நீங்கள் இல்லை கேட்குறேன் நான். Praise God. ஒரு நாற்பது வருஷத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும்? இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும். அதை நாற்பது வருஷம் டெபாசிட் பண்ணிட்டு வந்தால் எவ்வளோ ரூபா கொடுக்கணும்? எத்தனை கோடி ஆகும்? அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு வெளியே. பட் மனைவியுடைய அருமை தெரியாது, கணவனுடைய அருமை தெரியாது. அதுக்கு தான் இதை கொண்டு வரேன். நூறு புடவை வாங்கி வச்சிருப்பார் பீரோவில். நம்ம சிரிக்கிறீங்க, நூறு இல்லையோ, போகும்போது இருபது வாங்கிட்டு போயிருங்க. நூறு ஆயிரம். அருமை தெரியாது. ஐம்பது பவுன் நகை வாங்கி கொடுத்துருப்பாரு, அருமை தெரியாது. காரில் கூட்டு போவார், அருமை தெரியாது. ஏன்னா தேவன் கொடுத்திருக்கிற இலவசமான காரியங்களுடைய அருமை தெரியாதனால தான் இந்த உலக வாழ்க்கையிலையும் நம்ம அருமை தெரியாமலே வாழுகிறோம். தேவன் கொடுத்த இலவசத்தினுடைய அருமையை நம்ம தெரிஞ்சிருந்தோம் என்றால் ஃபேமிலியும் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல கரங்களை தட்டி கத்திரை மேம்படுத்தி கத்திரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இதெல்லாம் ஆண்டவரிடத்தில் டீல் பண்ணி தான் நான் உங்கள்கிட்ட பேசுறேன். இதெல்லாம் என்கிட்ட பேசி தான் நான் பேசுறேன். அப்பாவின் இலவசம் தெரியாது, மருமகளுடைய இலவசம் தெரியாது, கணவனுடைய இலவசம் தெரியாது, மனைவியுடைய இலவசம் தெரியாது, பிள்ளைகளுடைய இலவசம் தெரியாது. அதனாலதான் ஃபேமிலி பிரச்சனையாவே இருக்கு. சபையில இலவசம் தெரியாது. ஸ்தோத்திரம். ஜெபம் இலவசம், பிரசங்கம் இலவசம், எல்லாமே இலவசம். உங்களுடைய கிரயங்கள் என்ன? ஒண்ணுமே இருக்காது.